பெருமகன் தலை வைத்த தனிக்குடியாகிய தேவேந்திர குல வேளாளர் என்போர் ஏறும் போரும் இணை பிரியாது எனும் வரலாற்று வரிகளுக்கு உரிய பழந்தமிழர் மரபினர் ஆவார் அருந்திரல் வீரருக்கும் பெருந்திரல் உழவர்க்கும் வருந்தகைத்தாகும் மன்னர் என்னும் பெயர் என்று திவாகர நிகழ்ந்து சிறப்பிக்கிறார் மருந்த நிலத்தில் போர் தொழிலும் ஏர் தொழிலும்

அல்லது நிகழ்ச்சி எனும் தொல்காப்பிய சூத்திரத்தில் வேளாண் மாந்தருக்கு உழுது உண்ணும் தொழிலை தவிர வேறு சிறந்த தொழில் இல்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது இதன் மூலம் வேளாண் மாந்தர் என்பவர்கள் கலப்பையை பிடித்து உழவு செய்யும் உழவர்கள் என்பது நேரடியாக புரளாகிறது ஆட்சி முடிவுற்ற நடந்த படையெடுப்புகளின் விளைவால் மாற்றங்களால் புதிதாக சில சமூகங்கள் வேளாண் தொழிலில் ஈடுபட்டனர் இருப்பினும் பண்டைய காலம் தொட்டே மல்லர் சமூகத்தவர்கள் உழவு தொழிலை செய்ததால் உழவரை பல்லர் என்றும் மல்லர் என்றும் நிகழ்ந்துகளும் அகராதிகளும் குறிப்பிடுகின்றன காலத்தில் வாழ்ந்த இனக்குழுக்கள் தனித்த இனக்குழுக்கள்னித்தி மக்களாக வாழ முற்பட்டதன் விளைவாக மருத நிலத்தில் நில உடைமை சமுதாயம் தோன்றியது அதனை நாகரிகம் அல்லது நாகரிகம் என்றும் வரலாற்று அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர் இவ்வாறு உலகில் முதலில் தோன்றியவை ஆற்றங்கரை நாகரிகங்கள் தான் என தொல்லியல் துறை உறுதி செய்துள்ளது எடுத்துக்காட்டாக தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஆதிச்சநல்லூர் கீழடி போ அதன் வளர்ச்சியாக ஊர் என பல பரிமாற்ற நிலைகளையும் கடந்து அரசுகள் அமைந்தது ஆற்றங்கரை நாகரிகம் இந்நிலத்தில் குடும்பர் என்ற சமூகம் இன்று வரை வாழ்ந்து வருவது இக்கூற்றை மேலும் உறுதி செய்கிறது மருத நிலத்தில் உழவு சிறப்பு வளர்ச்சி அடைந்ததன் விளைவாக உணவை மையப்படுத்திய கைத்தொழில்கள் தொழில்கள் பல்கி பெருகின இத்தொழில்களை மேற்கொண்ட மக்களை பதினெட்டு குடிகள் என்று வரலாற்று அறிஞர்கள் கருதுகின்றனர் மருத நில நாகரிகம் தோன்றிய ஆரம்ப நாள்களில் நிலமும் அதன் உரிமையுடைய பயிர் தொழிலும் உழவர் குடியிடமே இருந்து வந்தது இதனால் பிற தொழில் மக்கள் எல்லோரும் உழவனையே நம்பியிருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது வேளாண் நிலங்களின் விளைச்சல்களையும் கல்வர்கள் கவர்ந்து சென்ற போது தமது செல்வங்களை காப்பாற்றிக் கொள்ள உழவர்கள் போரிடும் நிலை உருவானது எனவே ஏறும் போரும் வேளாண் குடிமக்களின் வாழ்க்கை முறையானது நிலவுடைமை சமுதாயம் தோன்றி அதன் வளர்ச்சியில் அரசுகள் உருவான பின்பு ஆட்சி செய்த அரசன் நீதி அரசின் தவறாது குடிமக்களை முறையாக காப்பாற்றி வந்ததால் அம்மன்ன மக்கள் இறைவன் என்று முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இரையன்று வைக்கப்படும் என்கிறது தமிழர் மறை இவ்வாறு மனிதனாக பிறந்து நல்ல மன்னனாக ஆட்சி செய்து பின்பு இறைவனாக போற்றப்பட்டவர்கள் குறித்து மாயோன் மேய காடுறை உலகமும் சேயோன் மேய மைவரை உலகமும் மேய தீம்புணல் உலகமும் வருணன் மேய பெருமணல் உலகமும் முல்லை மருதம் நெய்தல் என சொல்லிய முறையில் சொல்லவும் படுமே என்று தொல்காப்பியம் வரையறை செய்கிறோம் கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சிவசுப்பிரமணிய கவிராயர் தாம் இயற்றிய நாம தீப நிகழ்ந்துவில் வேந்தன் மல்லர் களமர் உழவர் என்ற அனைவருமே வல்லர் ஆவார் என்றும் அவர்கள் மருதநில மக்கள் என்றும் கூறியுள்ளார் வேந்தன் மருதத்தர் மல்லர் உழவர் பன்கலைஞர் கம்பளரே பல்லர் எனும் அப்பாடலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள மருதநில வேந்தன் என்பவன் பின்பு வேந்தன் தேவர் வேந்தன் தேவேந்திரன் என மருவி நிற்பதை காண முடிகிறான் இவ்வேந்தர் மரபில் வந்த மல்லர்கள் குல வேளாளர் என அழைக்கப்படுகின்றனர் ஈழத்து தமிழறிஞர் அவர்களும் இம்மக்களை தேவேந்திர குல வேளாளர்கள் என்றே நமது நூல்களில் குறிப்பிட்டுள்ளார் இத்தகைய சிறப்புகள் பெற்ற பல்லர்குடி பிற்கால பாண்டியர்களின் தொடக்க காலம் உடைய பெரும் செல்வாக்கில் இருந்திருக்கிறார் அதனால்தான் மேற்கொள்ளப்பட்ட ஒரு தீர்மானத்தை குறிக்கும் பன்றாடி மன்றாடி பல்வகை குடிகளின் பெயர்கள் காணப்படுகையில் சமூகத்தில் உயர்ந்த நிலை கொண்டிருந்தனர் என்று அறியலாம் என்று தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையின் மேனாள் இயக்குநர் தமிழ் திரு நடன காசிநாதன் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்ந்த காலம் முடிவுக்கு வந்த பிறகு பெரும் நிலைக்காரர்களாக இருந்த பழம் தமிழரான தேவேந்திர குல வேளாளர்கள் மராட்டியத்தில் இருந்தும் படையெடுத்து வந்த நாயக்கர் மராட்டியர் உள்ளிட்டோரால் அடக்கி ஒடுக்கப்பட்டு அவர்களது நிலங்களும் உடைமைகளும் பறிக்கப்பட்டு அடிமை நிலைக்கு ஆளாக்கப்பட்டனர் என்று வரலாற்று ஆசிரியர் முனைவர் கே ஆர் அனுமந்தன் குறிப்பிட்டுள்ளார் all these traditions stress the facts that the pallas were an ancient community of tamil Nadu, owners of land and great cultivators, especially of wetlands of the country. therefore, they seem to have been suppressed into slavery in course of time by later waves which came from andhra and bhagavatam. dr. K.R. Hanumandan pointed out in his book, the untouchability, a historical study. அதற்கு பிறகான ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் செங்கல்பட்டு மாவட்டத்தின் பொறுப்பு ஆட்சியராக இருந்த ஜேம்ஸ் செமன்கீர் அன்றைய காலத்தில் சமூகத்தில் விளைநிலங்கள் இல்லாத ஏழ்மையான மக்கள் குறித்த அறிக்கை ஒன்றை தயாரித்து ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஆங்கிலேய அரசிடம் தாக்கல் செய்தார் அந்த அறிக்கையில் அம்மக்களுக்கு நிலம் வழங்குவதன் மூலம்

இந்த சட்டத்தின்படி இந்தியா முழுவதும் ஒடுக்கப்பட்ட வகுப்பினர் என்று கூறப்பட்ட மக்களுக்கு நிலங்களை இலவசமாக அளித்ததன் மூலம் பஞ்சமி நிலங்கள் பெறுவதற்கு என்கிற வரையறை அளவுகோலாக இருந்துள்ளது என்பது தெரிய வருகிறது ஆனால் அப்பொழுது தயாரிக்கப்பட்ட கிளாஸ் பிரிவில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தவர்கள் இடம்பெறவில்லை என்பதும் கவனிக்கத்தக்கது இதனை உறுதிப்படுத்தும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் தேர்தல் நடந்து நீதி கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு சென்னை மாகாண அரசு தயாரித்த டிப்ரஸ்ட் கிளாஸ் பட்டியலில் தேவேந்திர குல மல்லர் சமூகத்தவர்கள் இடம்பெறவில்லை இதன் பின் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்த சென்னை மாகாண அரசாணை எண் எண்ணூற்று பதினேழின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பஞ்சமர் யார் என விளக்கி கூறியது இந்த விளக்கத்திலும் குல வேளாளர் சமூகத்தவர்கள் இடம் பெறவில்லை இவ்வாறு பஞ்சமர் பட்டியலில் இடம் பெறாத குல வேளாளர்கள் சமூகத்தவர்கள் அரசு கொடுத்த பஞ்சமி நிலத்தில் வாழ்கிறார்கள் என்ற கூற்று முற்றிலும் தவறானது என்பது இதன் மூலம் உறுதியாகிறது மேலும் ஆங்கிலேயர் ஆட்சியில் சொத்து வரி செலுத்துபவர்கள் மட்டுமே தேர்தலில் போட்டியிட முடியும் என்ற சட்டம் இருந்தது அதன் அடிப்படையில் கிபி சட்டமன்ற உறுப்பினராக தேவேந்திர சமுதாயத்தை சேர்ந்த தியாகு வயக்காரர் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார் இதன் மூலம் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இத்தொகுதியில் சொத்து வரி செலுத்திய பல தேவேந்திர குல வேளாளர் குடும்பங்கள் வாழ்ந்தனர் என்பது உறுதியாகிறது

இதன் மூலம் ஆங்கிலேய ஆட்சி காலத்திலும் அரசுக்கு வரி செலுத்தும் அளவுக்கு உயர்ந்த நிலையில் தேவேந்திர குல வேளாளர்கள் இருந்துள்ளனர் என்பது தெளிவாகிறது நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் ஏ பி ராமசாமி அவர்களின் காலத்தில் என்ற ஒரு குழு அமைக்கப்பட்டது இக்குழுவின் நோக்கம் பட்டியல் வகுப்பு மக்களின் மேம்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்ட ரூபாய் ஒரு கோடியை எப்படி செலவு செய்வது என ஆய்வு செய்து அறிக்கை அளிப்பதாகும் இக்குழு வல்லர்களுக்கு இப்படத்திலிருந்து எதுவும் செலவு செய்ய வேண்டியது இல்லை சமூகத்தில் அவர்கள் நல்ல நிலையில் உள்ளார்கள் குல வேளாளர்கள் தீண்டாமை அனுபவிக்கும் மக்கள் அல்ல என்ற கருத்தை அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது அதே போல ஜிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தின் சமூகவியல் துறை பேராசிரியர் முனைவர் ஏ கருப்பையா அவர்களும் அவரது குழுவினரும் சேர்ந்து ஆய்வு செய்து

பட்டியல் வகுப்பை இணைப்பதற்கு மறுப்பும் எதிர்ப்பும் தெரிவித்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி பதினான்காம் நாள் அன்றைய ஆங்கிலேய அரசாங்கத்தின் சென்னை மாகாண தலைமை செயலாளருக்கு ஆங்கிலத்தில் ஒரு கடிதம் எழுதியுள்ளார் தமிழ் இனத்தின் ஆதிக்குடி மக்களாகிய இவர்கள் கொடும்பர் மல்லர் பள்ளர் பன்னாடி கதையர் மற்றும் என்று அழைக்கப்பட்டனர் இந்த என்றுடி மக்கள் முற்றிலும் வேளாண் சார்ந்த சேவை செய்தனர் தாமிரபரணி ஆற்றங்கரைகள் சார்ந்த பகுதிகள் திருநெல்வேலி மற்றும் தென்காசி வட்டாரங்களில் வாழும் இந்த மல்லர் குடியினருக்கு என்ற பெயரும் உண்டு இவர்கள் வேளாண் தொழிலையும் மேற்கொள்கின்றனர் மற்ற இடங்களில் வாழும் மல்லரும் குடும்பரும் நெசவு தொழில் செய்வதில்லை குடும்பர்களும் மல்லர்களும் இந்தியாவில் பல மாநிலங்களிலும் பரவி பல பேசி வாழ்கிறார்கள் வட மாநிலங்களில் வாழும் குடும்பர்கள் குடும்பி என்றும் மல்லர்கள் மல்லா என்றும் அழைக்கப்படுகின்றனர் இந்த குடும்பிகளும் மல்லர்களும் இந்தியா முழுவதிலும் அட்டவணையில் இன்றளவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் உள்ளனர் இப்போதும் கூட தேவேந்திர குல வேளாளர்களின் உட்பிரிவுகள் தமிழ்நாட்டின் சாதிகள் பட்டியலில் பல பிரிவுகளிலும் உள்ளன குழுமர் காலாடி பணிக்கர் மூப்பன் ஆகிய உட்பிரிவுகள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலும் மல்லாடி என்ற உட்பிரிவு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலும் தேவேந்திர குல வேளாளர்கள் பட்டியல் வகுப்பிலும் உள்ளன மேலும்

தேவேந்திர கேக்குல பள்ளர்களின் பொருத்தமான பிரதிநிதியாக அதாவது எம்எல்சியாக நியமிக்க தீர்மானிக்கப்பட்டது என தெரிவிக்கிறது அந்த சட்டம் We resolve that PM Kanasami Mupar is <laughs> a fit person to be nominated to the Madras Legislative Council as representing the backward community of Devendra Tirupula Pallas. Yettakaya Varlathri Sandhukalim Adipanayil Dhan, Tamilatin Sadhikal Pattiyalil பல பிரிவில் இருக்கக்கூடிய மல்லரினும் தேவேந்திரபுர வேளாளர் சமூகத்தை வகுப்பு பிரிவிலிருந்து விடுவிக்க வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தப்படுகிறது ஒடுக்கவும் தாழ்த்தவும் எவருக்கும் எம் தமிழ் மரபு இனம் ஒன்றாவோ இலக்கை வென்றாவோம் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்